Nilgiri மாவட்டம் கோத்தகிரி அருகே உள்ள கக்குச்சி கிராமத்தில் பாலவிநாயகர் திருக்கோவிலின் இருபத்தி இரண்டாம் ஆண்டு மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. கோத்தகிரி அருகே உள்ள கக்குச்சி கிராமம் இந்திரா நகரில் ஸ்ரீ பாலவிநாயகர் திருக்கோவில் அமைந்துள்ளது. கடந்த சில நாட்களாக கோவில் திருப்பணிகள் நடந்து வந்த நிலையில் இன்று அதன் மகா கும்பாபிஷேக விழா விமர்சையாக நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பக்தர்கள் பங்கேற்றனர். யாகசாலைகளில் கணபதி ஹோமம் மற்றும் மந்திரங்கள் ஓதப்பட்டு கோவில் கும்பத்தில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. திரளான பக்தர்கள் விநாயகரை வழிபட்டனர். விழாவின் சிறப்பாக மேளதாளங்களுக்கு பெரியவர்கள் சிறியவர்கள் என கிராம மக்கள் அனைவரும் நடனமாடினர். இந்த கும்பாபிஷேக விழாவில் இந்திரா நகர் மட்டுமின்றி அதை சுற்றியுள்ள கிராம பகுதி மக்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.